வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24ஆம் தேதி, இன்றைக்கி 24 வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனி. நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். நேற்று நம்ம 4ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் பர்ஃபெக்டாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு அருமையாக வின்னிங். ஜீரோ கூட நம்ம எதிர்பார்க்கல. நமக்கு ஜீரோக்கு பதிலாக ரெண்டாம் நம்பர் எதிர்பார்த்தோம் அந்த இடத்துல. அதாவது 462ன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் 460ங்கிறது நமக்கு வின்னிங் நம்பரை வந்துச்சு. ஒரு அருமையான மெத்தடு. நேற்று யாராவது வின்னிங் வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். நேற்று ஆல்போர்டு நம்பரு சூப்பராக கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன மாதிரி நம்பருன்னு பார்ப்போம். இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் பேட்டர்ன் வைஸாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இங்கே ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பேட்டர்ன், அதாவது 4 2 6, இது ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்னங்கிறது போக போக அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரு உங்களுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி நீங்கள் வந்துச்சுன்னா கூட தாராளமாக எடுத்துங்க. நம்ம கொடுத்தா எப்பயுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம், அதில் மாற்றமே இல்லை. நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். 4 நம்பர் தான் கொடுத்தோம். 2 நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு எதிர்பார்த்தோம். 4ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் கன்ஃபார்ம் வின்னிங். நல்லா கவனமாக பாருங்கள். போய் நம்ம சொல்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதே பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்கிறோம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் பாருங்கள், 2ஆம் நம்பருக்கு 4 நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு பெரிய அளவுக்கு வின்னிங் எடுத்து கொடுத்துச்சு. காரணம் என்ன, 2ஆம் நம்பருக்கு மட்டும் அதிகமாக வரக்கூடிய நம்பர். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் வரப்பில் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் இதுவாக இருக்கும். அதே மாதிரி 6ஆம் நம்பர் வரப்போ, அதே மாதிரி 7ஆம் நம்பர் வரப்போ, 0 வரப்போன்னு ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கும். அதுதான் நம்ம எதிர்பார்த்தோம். அது மாதிரி தான் ஆடினாங்க. வேறு எந்த நம்பரும் ஆடலை. ஒரு அருமையான மெத்தட். அதே மாதிரி தான் நாளைக்கும் வந்து இன்றைக்கி 460 தாங்க வந்திருக்கு. இந்த 460க்கு என்ன தாங்க வரும் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் குறிப்பிட்ட நம்பர் கட்டாயமாக வந்தே தீரும், மிஸ் ஆகாமல் வரும். அந்த மிஸ் ஆகாமல் வர நம்பர் என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா நம்ம நிறைய நம்பர் கொடுக்குறாங்க, அதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. நம்ம மிஸ் ஆகாமல் நாளைக்கு கொடுத்த நம்பர் வரணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா ஒரு சில மெத்தடை பயன்படுதுன்னா கண்டிப்பாக மிஸ் ஆகாமல் வரக்கூடிய நம்பர் என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த பேட்டர்ன் வைஸாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி மெயினாக பெண்டிங் நம்பர் பார்த்துருங்க. ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதாவது 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து 2, சி போர்டில் 18. அதே மாதிரி நீங்கள் 2ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 2ஆம் நம்பர் நமக்கு ஏற்கனவே நேற்று வந்துருச்சு. நேற்று வந்து 28 நாளைக்கு அப்புறம் நேற்று தான் பார்த்தோம். சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் நம்பர், 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23. அதே மாதிரி உங்களுக்கு 0 3ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 23, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0, சி போர்டில் வந்து 11. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் வந்து இன்றைக்கி வந்துருச்சு. 2 நாளாக இருந்துச்சு, வந்துருச்சு. அது ஒரு 0. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் பி போர்டில் 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 4 நாளாக பி போர்டில் சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3, சி போர்டில் 17. சரி, அதே தான் நமக்கு எப்போயுமே வந்து இந்த சி போர்டு மட்டும் ஒரு 15 14 நாளாக பெண்டிங்கில் தான் நிற்கிது. ஏன்னா அந்த மாதத்துடைய ஃபஸ்ட்டில் 5ஆம் நம்பர் கொடுத்தாங்க, நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் 5ஆம் நம்பர் கொடுத்தாங்களா சி போர்டில்னா கண்டிப்பாக கிடையாது. எல்லா போர்டுலேயும் வந்துச்சு 5ஆம் நம்பர். ஆனால் சி போர்டில் மட்டும் இந்த 5ஆம் நம்பர் மட்டும் நமக்கு கிடைக்கவே இல்லை. அந்த 5ஆம் நம்பர் தான் இன்னமும் ஒரு கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை 24 நாளாக பெண்டிங் நம்பராகவே இருந்துகிட்ருக்கு. சரிங்களா? 20 நாளைக்கு பக்கமாக ஆயிடுச்சு. இங்கே 17 நாள் தான் கணக்கு வருது. 20 நாளைக்கு பக்கமாக வந்திருக்கு. அதே மாதிரி இங்கேயும் ஒரு 5ஆம் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? அப்போ 17 நாள் தான் ஆச்சு. 17 நாளாக கணக்கில் வருது, பார்க்கலாம். அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8, சி போர்டில் வந்து 7. அப்போ நமக்கு நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டில் 6ஆம் நம்பர் தான் வரணும். எனக்கு அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். எனக்கு ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏ போர்டு 6ஆம் நம்பர், அதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை எடுத்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 7 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 நாளாக பெண்டிங். அதே மாதிரி உங்களுக்கு 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 16, சி போர்டில் 9. சரிங்களா? அப்போ நமக்கு நாளைக்கு இந்த 3 போர்டுலேயும் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், இந்த 2 நம்பருமே நாளைக்கு வரணும். 6 3 8ங்கிற மாதிரி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது எந்தெந்த இடத்துல வரணுங்கிறது தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 9, சி போர்டில் 11. சரிங்களா? அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து 20, பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 0 தான். சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. இதில் வந்து நமக்கு இந்த போன மாதம் ஆடுனாங்க இல்லையா, போன மாதம் வந்து நமக்கு என்ன நம்பர் ஆடினாங்கன்னா 24ஆம் தேதி என்ன மாதிரி நம்பர்கள் ஆடினாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். போன மாதம் கணக்கு எதுக்குங்க கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் ஒரு சில நம்பர்கள் நமக்கு அதை வச்சு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அதனால தான் கொடுக்குறோம். 24ஆம் தேதி போன மாதம் வந்து 098ன்னு ஆடினாங்க. 098 தான் நமக்கு போன மாதம் 24ஆம் தேதி ஆடினாங்க. எந்த கம்பெனி ஆடினாங்கன்னா ஸ்ரீசக்தி கம்பெனி ஆடினாங்க. சரிங்களா? 24ஆம் தேதி. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் வருமா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு கிடச்ச நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 460. இப்போ இந்த 460க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எனக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர். எதுக்குன்னா 4க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 6க்கு 6 திரும்ப திரும்ப வரும். அதே மாதிரி 0க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றது மெயினாக பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி 3 போர்டுலேயுமே நமக்கு 6ஆம் நம்பர் வந்து ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா எனக்கு பேட்டர்ன் வைஸாக பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அது மாதிரி தான் வருது. அதாவது 4 2 6 அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4 2 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி மேட்ச் ஆகி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு அல்லது வருதான்றதையும் பாருங்கள். மெயினாக இப்போ நான் கொடுத்தவங்க வரைக்கும் வைக்க வேண்டாம். உங்களுக்கு பேசிக்காக இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்கன்னா வைங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 7 7 8 7 6 9 இந்த கணக்கு இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இந்த நம்பர் தான் நமக்கு அது பி போர்டு மெத்தடை நம்ம பயன்படுத்துகிறோம். சரிங்களா? பி போர்டு மெத்தடுக்கு அப்படி காமிக்குது. அந்த மாதிரி வருதாலும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு ஏ போர்டு 6 6 6 6ஆம் நம்பர் கொடுத்துட்டோம். அப்போ அதே மாதிரி பி போர்டில் இது இன்னொரு நம்பர் ஏ போர்டில் என்ன வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 8ஆம் நம்பர் பி போர்டில் ஆல் போர்டில் மேக்ஸிமம். ஆனால் அதுக்கு பி போர்டு தான் நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. 8 8 4க்கு 8, அதே மாதிரி 6க்கு 8, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 0க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ 6 8ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் நமக்கு வருது. ஏன்னா இது வந்து 3 போர்டுமே பெண்டிங் நம்பர். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 13 16 10 அப்படிங்கிற இந்த 3 போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னால் 8ஆம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நாளைக்கு மேபி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. 6க்கு 8 வரும், 4க்கு 8 வரும், 0க்கு 8 வரும். இல்லைன்னா சொல்ல முடியாது. 0 வந்தாலும் 8ஆம் நம்பர் வரும். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக வந்து 4க்கு 8, 6க்கு 8, 0க்கு 8 அந்த 3 நம்பருமே 8 இருக்குது. அப்போ 8 6ங்கிற ரெண்டு நம்பருமே ஆல் போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேக்ஸிமம் கணக்கு வருது. அதே மாதிரி 4ஆம் நம்பர் 0க்கு 4, 6க்கு 4, 4க்கு 4. ஏங்க 4 நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா நாளைக்கு ட்ரா நம்பர் பேஸே உங்களுக்கு 4ஆம் நம்பர் தான், 416 தான். அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி 4 நம்பருக்கான வாய்ப்புங்கிறதும் நாளைய பொறுத்த வரைக்கும் ட்ராவல் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 4 நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு இது மேக்ஸிமம் 4 நம்பர் வருதான்னு பாருங்களேன். ஏன்னா 4 நம்பருக்கான ஆட்டங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா உங்களுக்கு நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அப்படி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. போன வாரம் 415, சரிங்களா? இந்த 415 நமக்கு என்ன கொடுத்தாங்க? 5ஆம் நம்பர் கொடுத்தாங்க பார்த்தீங்களா இங்கே. அது மாதிரி ஒவ்வொரு ட்ராவில் ஒவ்வொரு நம்பர் கொடுத்துட்றாங்க. அது மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 4 நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட பைபிளில் வந்து நமக்கு இது வரைக்கும் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. அது ஒரு 18 நாளாகவே பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி வருது 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? 20, ஏன்னா ஏற்கனவே 4 24 ட்ரா ஆச்சா, அப்போ 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கணக்கு வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 4 நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன எழுதுறோம்னா 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் மூணுமே வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் நம்பராக வருது. பார்க்கலாம். அப்படி 2க்கு 4க்கு 6, 8 8 6 4. அப்போ பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் தான், சரிங்களா? அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பட் இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லைங்க இந்த ட்ராவலில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மாதிரி தாங்க ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது நம்பர் என்னன்றதையும் பார்த்தலாம். அதே மாதிரி எனக்கு இந்த 5ஆம் நம்பர் பேஸாக நமக்கு என்ன வருதுன்னா 5ஆம் நம்பர் நமக்கு இந்த ஆட்டத்தில் வரணும். ஏன்னா 4க்கு 5, அதே மாதிரி வந்து 6க்கு 5, 0க்கு 5, சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 8 6 5 4 இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆல் போர்டில் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ட்ரை பண்ணி எடுத்து வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ரெண்டு நம்பருமே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் 3 நம்பருமே வின்னிங் வரும். இல்லைனா 2 நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.